உன்னானது புது நெஞ்சம் திண்டாடி ராஜா ராஜாத்தி மனத்தில். ஏன்னா வெறுங்கையோட போன குழந்தையோட வரமா?
என் வீட்டுக்காரர் கூட்டி வச்சாரு, எனக்கு ஒரு குழந்தை பார்த்துச்சு. குழந்தை தான் பிறகுன்னு பார்த்தா குட்டி சாத்தான பிறந்துச்சு. அப்பனே அப்பனுன்னு கூப்பிடுறதா இல்ல அம்முன்னு கூப்பிடுறதா?
அம்மா
ரெண்டு கட்டானா போத்துச்சு. என்ன அப்பனு வேணும்?
அம்மா பசி எடுக்குது, பால் கொடுமா.
எப்ப பார்த்தாலும் பாலே கேட்கணும். உங்க அப்பங்காரன் இருக்கான், அவங்ககிட்ட கூட்டு போய் விடுறேன். என்னங்க
ஏய்
ஓ குட்டியாங்கப்பா,
ஐயோ, ஏண்டியா போகும்போது உன்னை விட்டு போன தேடி குடிச்சானா?
என்னங்க நம்ம புள்ளைங்க. ஹாய், அவர் தான் அப்பா, ஓடு அப்பா ஓடு.
அப்பா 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 வருமா?
அப்பா அவர் தான் அப்பா, ஓடு அப்பா.
ஆமா, அப்பா முத்துனா கூட மாட்டாரு.
என்ன பண்ணலாம் அதுக்கா?
நீ இந்த அப்பா வேற வேற அப்பா மாத்திரு.
அப்பா மாத்தா இப்போதைக்கு அவர் தான் அப்பா, போ அப்பான்னு போய்
ஆமாம்மா, அப்பா முத்து கொடு.
ஏண்டியா ஏய், இது என்ன?
அம்மா அப்பா நான் இந்த பக்கமா அந்த பக்கம் ஓடுறாரு, என்னை பார்த்துங்க.
ஏண்டியா
ஏங்க நம்ம பொண்ணு பொண்ணு டாக்டர் தம்பி.
ஏண்டியா இது என்ன புள்ளைங்க தான் பெத்தியா?
நீ என்ன வேலை கூட்டி வச்சுட்டு போனியோ தெரியல, அது குழந்தைய வந்துச்சு.
பாவி, என் அழகுக்கு இப்படி ஒரு குடிச்சானா வந்துட்டியா?
அப்பா
ஏங்க குழந்தை பார்த்து பயப்படுறீங்க?
அப்பா ஆமா, அப்பாடுமே குள்ளமா இருக்குது குழந்தை.
ஏங்க பாருங்க, நம்ம குழந்தைங்க.
ஏய், என்னடி குழந்தைன்றா?
போப்பா அப்பாட்ட போய் முத்த கொடுப்போம்.
ரெண்டு மூஞ்சி ஒன்றா இருக்குது கரெக்டா.
ஆமா மாமா துட்டு கூட.
மாமா இல்லடா.
அம்மா இல்லம்மா, பையன் மாட்டின பாரு, அந்த ஞாபகம் வந்துச்சுமா எனக்கு. மாமா
என்னடி இது?
ஐயோ, நீங்க முத்த கடை தரலன்னு ஒண்ணு மாமா.
அயல்நாட்டுக்கு போத வேண்டாம். நான் ரெண்டு டிக்கெட் தான் போத்துக்கிறேன். ஏன் இது ஆணுன்னு போறதா பொண்ணுன்னு போற டிக்கெட்டு?
நம்ம பையனுக்கு நான் டான்ஸ் எல்லாம் கத்து கொடுக்குறேன்.
இல்லையா?
ஆமா,
ஏய், என்ன டான்ஸ் இது?
அது அதுதான். அது அப்பா அப்பா காட்டு காட்டி பாட்டு.
ஆமா மாமா உள்ள போன எல்லாம் சிரிக்கிறாங்க எனக்கு.
அட பாவி, உங்களை பார்த்து நானு ஓடு
ஏம்மா நீ வரியா நான் உள்ள போட்டுமா?
இல்ல, அப்பாட்ட போய் முத்தங்கள் ஓடு
முத்து கொடுப்பாரா?
கொடுப்பாரு. ஆமா,
அப்பா
திருடா.
ஏடா
கொடுப்பாரு.
அப்பாட்ட போய் அப்பா லாரி பப் கொடுன்னு கேளு.
அம்மா எல்லாம் சிரிக்கிறாங்க, நான் உள்ள போறேன்.
போப்பா, அப்பாட்ட போய்
அப்பா எல்லாம் குஞ்சா
கோழி குஞ்சு கொடுன்னு கேள்றா.
அதாம்மா சொல்ல வந்தேன்.
போ கேளு போ.
அவர் பார்த்து எனக்கு ஒதுத்து வர
அப்பா நம்ம அப்பா தான், ஒண்ணு இல்ல.
அவர் முத்து மட்டும்
பெரியப்பா பெரியப்பா சொல்லி அனுப்பு.
யார் இவர?
ஆ
அம்மா எனக்கு உள்ள போற மாதிரி சிரிப்பா.
ஆ நானே அப்படியே நானே வேற அப்பா ஏற்பாடு பண்ணிட்டு போடுறேன்.
அம்மா உள்ள வருவேன் உள்ள கேட்டம்மா பசு வர எடுக்குமா பால் கொடுத்தா போயிடுவேன்.
ஆ வரேன், பார்த்து போ, பொறுமையா. இப்ப வராதுடா அம்மா கேய் பார்த்து காட்டில போ.
அம்மா இப்ப சொருப்பு நாட்டுறியா? அம்மா துட்டு விட.